மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயனில் தொடர்ந்து பேசி வர்றேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது என் நீண்ட நாள் கனவு, என் தாய் தந்தையர் செய்த தவமோ குரு அருளுடைய அருளோ தெரியவில்லை. இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள், பொக்கிஷங்கள் என்று சொல்வேன், இதெல்லாம் உணரப்படக்கூடியவை தான். அந்த வகையில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை எத்தனையோ புனிதமான இடங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய நலம் பொருட்டும் வளம் பொருட்டும் உருவாக்கி தந்துள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான இடம். அதை நோக்கி என்னுடைய சின்ன வயது கனவு இன்று அது நிறைவேறியது. இதை அமைத்து தந்த அனைவருடைய வாழ்வுமே நலமாக வளமாக இருக்க வேண்டும். இந்து தர்ம சாஸ்திரத்தில் நாம் சில தெய்வங்களை மட்டும் நாம் வணங்கி நகர்ந்து விடுகின்றோம். நம்முடைய முன்னோர்கள் இதையும் தாண்டி சில அற்புதமான ஆழமான தேவதைகளையும் தெய்வங்களையும் நமக்கு வகுத்து தந்துள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது என் தாய் லலிதா பரமேஸ்வரி, சோடசி மகா வித்தையுடைய தலைவி. 4 வேதங்களும் இவளை தொழுகின்றன. வலப்பக்கம் வாராகி, இடப்பக்கம் என் அன்னை மந்தாகினி என்று சொல்லக்கூடிய மந்தாகினி தேவி. அப்படிப்பட்ட என் அன்னை பராசக்தியை பார்த்தீங்கன்னா 64 கோடி யோகினிகள் என் தாயை சூழ்ந்து உள்ளதாகத்தான் வேதங்கள் எல்லாம் சொல்கின்றன. அதைத்தான் பாஸ்கர ராயரன் நமக்கு சொல்லி மறைந்தார். அப்படிப்பட்ட 64 கோடி யோகினிகளை காண்பதா என்று நினைத்து பார்ப்பதற்கே வியப்பாக இருக்கின்றது. இந்த இடம் ஒரிசாவில் 64 யோகிகளுக்கான அற்புதமான ஆலயம் தரிசிக்கின்ற பாக்கியம் நீண்ட நாள் கனவு. மத்திய பிரதேசத்தில் உள்ள ஒரு அருமையான இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துல 64 யோகினிகளுக்கான ஒரு அற்புதமான ஆலயத்தை 1000 ஆண்டுகள் கடந்தும் வைத்துள்ளார்கள். இந்த ஆலயத்திற்குள் நுழைந்ததும் எனக்கு வாரியார் சுவாமிகள் ஞாபகம் வருகின்றார். அவர் சொல்வார், ஒரு மனிதன் ஆனந்தத்தின் எல்லையை தொடும் பொழுது கண்ணின் இடது பக்கத்திலிருந்து நீர் கசியும். அதை தொட்டு பார்த்தால் இனிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் சோகமோ துன்பமோ ஏமாற்றமோ அவனை நெருங்கும் பொழுது வலது பக்கத்தில் இருந்து நீர் விழும். அது பார்த்தா கண்ணீர், அது சற்று ஓர்ப்பாக இருக்கும். என் இடது பக்கமும் வலது பக்கமும் ஏக காலத்தில் எனக்கு ஒரு கண்ணிலிருந்து நீர் வருகிறது.
மனம் கரைந்து போய்விட்டது. அற்புதமான ஆலயங்கள். 64 கோடி யோகினிகளை அமைத்தால் இந்த பூமி தாங்குமா? அதனால நம்முடைய முன்னோர்கள் 64 யோகினிகளுக்கான ஒரு அற்புதமான ஆலயத்தை அமைத்து தந்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்திற்குள் நுழைந்து பரமேஸ்வரன் பார்வதி காளை வாகனத்தில் அமர்ந்த காட்சியோடு அவரை சுற்றிலுமே 64 யோகினிகளுக்கான வடிவங்கள். கண்களில் கண்ணீர் வரவில்லை, ரத்தம் வந்தது. அத்தனை வடிவங்களும் சிதைந்து போயிருந்தன. தலையும் கால்களும் அங்கங்கள் எல்லாம் உடைபட்டிருந்ததை பார்க்கும் பொழுது இதை காப்பதற்கு நாம் சக்தி இல்லாமல் போய்விட்டோமோ என்று கலங்கி நிற்கின்றோம். காரணம் உண்மைதானோ? அப்பொழுது என் குருவை சந்தித்து கேட்டேன், சுவாமிஜி, இத்தனை ஆலயங்களும் இத்தனை அற்புத சிற்பங்களும் இத்தனையும் நமக்கு ஏன் கிடைக்காமல் போய்விட்டது என்று கூறிய பொழுது, இது கலியுகம் மகனே, இந்த கலியுகத்தில் இந்த தேவதனுடைய அருமையும் பெருமையும் தவறான முறையில் பயன்படுத்தி விடுவார்கள் என்றுதானோ இவ்வாறு நடந்திருக்கும் என்று என் மனம் தோன்றுகின்றது. ஆனால் சிதைந்த இந்த எச்சங்களும் மிச்சங்களும் நம் வாழ்வில் இப்படியெல்லாம் தேவதைகளும் தெய்வங்களும் நம் அன்னை பராசக்தியை சூழ்ந்து இருக்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையை வளர்க்கின்றது. கண்களில் கலங்கினாலும் கூட என் இரு கரங்களும் அந்த முன்னோர்களை நினைத்து, வகுத்து தந்தவர்களை நினைத்து என் மனம் எப்பொழுதுமே ஒரு நிம்மதியை தருகிறது. அருமையான ஆலயம். நர்மதை கரையை அருகிலே அழகான குன்றின் மேலே வட்ட வடிவத்திலே என் தந்தை சிவனும் பார்வதியும் நந்தியின் மீது அமர்ந்திருக்க சுற்றி சுழண்டு வட்டம் போல் இருக்கின்றார்கள் இந்த 64 யோகினிகள். அற்புதமான தரிசனம். அங்கு போனேன், இங்கு போனேன், வெளிநாடு போனேன், எங்கெல்லாம் சுற்றினேன் எல்லாம் நினைக்கின்றமே. இந்த ஆலயத்தை சுற்றி வருவது போதுமப்பா இந்த பிறப்பு, இனி ஒரு பிறப்பு வேண்டாம் என்று எண்ணுகின்ற அளவிற்கு 64 யோகியினுடைய வழிபாடு. இந்த 64 யோகிகளும் நம் வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துவார்கள். இதை பார்க்கின்ற கேட்கின்ற Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, 64 யோகியினுடைய முழுமையான நற்பலனை நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வணக்கம்.